அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவுதி தமிழ் வலை மூலமாக பல பயனுள்ள தகவல்களை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிற தகவல், விசிட் விசா எக்ஸ்டென்ஷன் பண்ணுவதற்காக அல் ராஜ்ஹி பேங்கின் மூலமாக நீங்கள் எப்படி அந்த பேமெண்ட்டை பே பண்ணுறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு கூகுள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் அல் ராஜ்ஹி முபாஷர் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி என்ட்ரு கொடுங்க. என்ட்ரு கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அல் ராஜ்ஹி பேங்கோட லிங்குகள் வரும். அதில் நீங்கள் அல் முபாஷர் ரீட்டைல் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு ஒரு லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளே போங்க. நீங்கள் உள்ளே போனதும் ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் வந்து யூசர் நேம் பாஸ்வேர்டு கேட்டிருப்பாங்க. அதை கொடுத்து லாகின் பண்ணுங்கள். நீங்கள் லாகின் கொடுத்ததும் உங்களுடைய மொபைலுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை அதற்குரிய அந்த கட்டத்தில் கொடுத்து நெக்ஸ்ட் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பட்டனை கிளிக் பண்ணதும் உங்களுக்கு உங்களுடைய அல்ராஜ்ஹி நெட் பேங்கிங் வந்து ஓப்பன் ஆகிரும். அதில் கவர்மெண்ட் பேமெண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு கமாண்ட் இருக்கும். அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அதில் எக்ஸ்பீரியேட் சர்வீசஸ் அப்படின்னு சொல்லி ஒரு காலம் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளே போங்க. உள்ளே போனதும் உங்களுக்கு டிரான்சாக்ஷன் டைப் அப்படின்னு சொல்லி கேட்கும். அதில் சூஸ் ஆப்ஷன் போனீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் பேமெண்ட் ரீஃபண்ட் அப்படின்னு சொல்லி ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதில் நீங்கள் பேமெண்ட்டை கிளிக் பண்ணிக்கிங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அப்ளிகேஷன் டைப் அப்படின்னு சொல்லி ஒரு காலம் இருக்கும். அதில் நீங்கள் சூஸ் ஆப்ஷன் போங்க. அதில் மேலே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் எக்ஸ்டெண்ட் விசிட்டர் விசா அப்படின்னு சொல்லி இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிங்க. அதுக்கு கீழே வந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய விசிட் விசாவினுடைய பார்டர் நம்பர் கேட்கும். அந்த பார்டர் நம்பரை நீங்கள் என்ட்ரு கொடுத்துக்குங்க. பார்டர் நம்பரை கொடுத்துக்கிட்டு கீழே போய் நீங்கள் ப்ரொசீட் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டன் இருக்கும். அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் ப்ரொசீட் கிளிக் பண்ணதும் உங்களுடைய விசிட் விசாவினுடைய டீட்டெயில்ஸ், நேம், அதே போல் பார்டர் நம்பர் எல்லாம் வரும். அதே போல் உங்களுக்கான ஃபீஸ் அமௌண்ட்டும் அதில் காட்டும். இதையெல்லாம் நீங்கள் சரியானு பார்த்துக்கிட்டு கீழே இருக்கக்கூடிய கன்ஃபார்ம் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கன்ஃபார்ம் பட்டனை கிளிக் பண்ணதும் உங்களுடைய மொபைலுக்கு ஒரு ஒன் டைம் பாஸ்வேர்டு வரும். அந்த பாஸ்வேர்டை அந்த கட்டத்தில் கொடுத்து கீழே இருக்கக்கூடிய ப்ரொசீட் பட்டனை நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் ப்ரொசீட் கொடுத்ததும் உங்களுடைய பேமெண்ட் டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக உங்களுக்கு வந்துடும். உங்களுடைய மொபைலுக்கு உங்களுடைய பேமெண்ட்டுக்கு உண்டான மெசேஜ் வந்துடும். இதை நீங்கள் பிரிண்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் கீழே பிரிண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டன் இருக்கும். அதன் மூலமாக நீங்கள் பிரிண்ட் எடுத்து கொள்ளலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறவங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொல்லி சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த தகவல் பிறருக்கும் பயனளிக்கணும் அப்படிங்கிற விதத்தில் இதை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்து ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.